ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சாரி வந்து கபோர்ட் தான் காமிக்கலான் இருக்கேன். சாரி வந்து ஒரு டூ மந்த்ஸாகவே வந்து உங்களுக்கு வந்து சரி நான் ஃபோல்டு பண்ணணும் ஃபோல்டு பண்ண நினச்சிட்டே இருந்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. நம்ம என்ன தான் வந்து சாரி இது பண்ணால் கூட கண்டிப்பாக வந்து குலைஞ்சிரும் பாருங்க நம்ம அடுத்தடுத்து சாரி வந்து உள்ளே வைக்கும்போது. ஸோ இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டில் வந்து எல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. எப்படி இவ்வளோ ரோவும் நம்ம வந்து கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்து எடுத்து திருப்பி எகைன் எகைன் எல்லா சாரியும் ஃபோல்டு ஒரே மாதிரி இருக்கா இல்லையா? ஸோ கொஞ்சம் மாறி மாறி தான் எல்லாமே இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா சாரியும் வந்து நம்ம மடிக்கிற மாதிரி தான் இருக்கும். பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு சாங் ஆன் பண்ணிவிட்டு பண்ண பாருங்கள். ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தா எடுத்தோம் நம்ம இந்த அந்த ரோ வைக்கும்போது கொஞ்சம் நல்லாவே மலப்பாக இருக்கும். இதை வச்சோடனே கொஞ்சம் லைட்டாக ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் எகெயின் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரோ வச்சோடனே ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஸோ செகண்ட் ரோ வந்தோடனே ஓகே அப்படின்ற மாதிரி இன்னொரு ஃபீல் வந்துடும். அப்படியே அதுக்கடுத்து வைக்கும்போது பாருங்களேன் அப்படியே கொஞ்சம் இதாயிரும். ஸோ வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ரேராக கட்டுற சாரீ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அடிக்கடி கட்டுற சாரீ, அப்புறம் ரொம்ப அடிக்கடி கட்டுற சாரீ, அந்த மாதிரி வந்து பிரித்து பிரித்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு வந்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எஸ்பெஷலி வந்து பார்த்தா காட்டன் சாரீ, இந்த மேல் ரோ ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக காட்டன் சாரீ தான் வச்சுருப்பேன் பாருங்களேன். அந்த மாதிரி வந்து நம்ம பிரித்து பிரித்து வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் எனக்கு வந்து சாரீ வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கிரேஸ் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஏதோ யூஸ்வலாக வந்து வைப்பேன் நான், அவ்வளோதான். ஸோ பாருங்களேன், எல்லாம் வந்து வச்சாச்சு. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் டே இருந்தால் போதும் நமக்கு, எல்லாமே நம்ம ரெடி பண்ணிடலாம் பாருங்கள். இதையும் பாருங்கள், அதே மாதிரி வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சாச்சு உங்களுக்கு. ஸோ நல்லாவே ஈஸியாக இருந்தது பாருங்களேன். கொஞ்சம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிராண்ட் சாரீ இல்லையா? ஸோ எப்போவாவது ரொம்ப ரேர் தான், நல்லா வெயிட்டாக இருக்கிற சாரீ, ரொம்ப வெரி வெரி அக்கேஷனல் தான் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக கட்டுற மாதிரி தான். நான் சொன்ன மாதிரி தான், கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணாலே போதும், எல்லாமே வந்து சரியாயிரும் பாருங்களேன். ஸோ கீழ் ஃபுல்லாக எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. அப்புறம் பயங்கர சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது பாருங்கள். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிறையவே இருந்தது. பரவாயில்ல, நம்ம ஒரு ஆளாக வந்து எந்த ஹெல்ப்பும் இல்லாமல் எல்லாத்தையும் ஃபோல்டு பண்ணி பண்ணி நமக்கு ஒரு ஹைட்டு வேறு கொஞ்சம் எட்டாது இல்லையா? ஸோ வந்து ஒரு ஸ்டூலை போட்டு வந்து அப்படியே ஏறி வைக்கிற மாதிரி இருந்தது. நீங்களும் அந்த மாதிரி வந்து ஜஸ்ட் வந்து ஒரு நாலு சாங் ஒரு அஞ்சு சாங்க்குள்ளே வந்து நான் அப்படி தான் நினச்சிப்பேன். இந்த சாங்க்குள்ளே இந்த கபோர்டு முடிக்கணும், இந்த சாங்க்குள்ளே அதை பிடிக்கணுங்கம்மா வச்சுட்டு கடகன்னு வச்சுட்டேன் பாருங்களேன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது. இந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் வந்து இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி சமயம் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சவுண்டு வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குல்ல, அந்த சவுண்டு தான் உங்களுக்கு என்னோடய வாய்ஸோடு சேர்த்து கேட்கும். ஸோ நான் சொன்ன நீங்களும் இந்த மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்களேன். Okay, thank you, bye.